Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் மலிவாக கிடைக்குது இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் இந்த ஊறுகாயை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. இதை வந்து நம்ம எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லா வகையான சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 550 கிராம், அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறேன். இதை முதல்ல நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் தொடச்சிடுங்க. இந்த மாதிரி தொடச்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற அந்த கெட்டி காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துட்டு நறுக்கிக்கோங்க. அதை எடுத்து நறுக்கிட்டோம்னா நம்ம தக்காளியோட அளவு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு ஊறுகாவுக்கு நம்ம ஒரு பொடி வந்து அரைக்கணும். அதுக்காக நம்ம சாமான்களை வறுத்துக்கலாம். முதல்ல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். அதே அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது ரெண்டையுமே போட்டிங்கன்னா நல்லா சட சடன்னு உங்களுக்கு பொரிஞ்சு செவந்து வரும். அப்போ வந்து மனமே உங்களுக்கு அந்த ஊறுகாய் வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப வந்து கருகி விட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை ஆற வச்சுடுங்க, அப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதே சட்டிலே நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி செய்ய போகிற ஊறுகாய்க்கு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு எண்ணெய் தேவைப்படும். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு கால் கப்பு எண்ணெயை வந்து ஊற்றிக்கோங்க. இது காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி அந்த கெட்டி பகுதியெல்லாம் எடுத்து இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்குறாங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு புளி சேர்த்துக்க போகிறேன். அதாவது இந்த மாதிரி கப்பில் எடுத்திங்கன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் குறவாக இருக்கும். இது வந்து புளி வந்து நல்ல புளிப்பாக இருக்க புளினா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். புளியோட புளிப்பு குறவாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு கால் கப் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட்னா இதில் பாதி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதிகமாகிடும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா இப்போ சேர்க்க வேண்டாம், நம்ம தாளித்து வதக்குவோம், அப்போ கூட நீங்கள் போட்டு பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு இதில் இனிமேல் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. எடுக்கிற கரண்டியும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து மிதமான தீயில வதக்கி விடுங்க. இது வதங்க வதங்க நல்லா தண்ணி விட்டு வருங்க. இதை மூடி வச்செல்லாம் வேக விடக்கூடாது. மீடியமான ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் உப்பு போட்டிருக்கிறதுனால அந்த தக்காளி நல்லா வதங்கி அதுலேருந்தே அந்த ஜூஸ் பிரிஞ்சு எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது இன்னுமே நல்லா சுண்டி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 10 நிமிஷம், மொத்தமாக 20 நிமிஷத்தில் உங்களுக்கு வதங்கி இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சுருள சுருள வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்திருந்த அந்த கடுகு வெந்தய பொடியை வந்து பொடிச்சுக்கலாம். நீங்கள் உரல்ல இருந்தால் உரல்ல கூட இடிச்சுக்கலாங்க, இல்லை சின்ன ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சிட்டேன். இது நீங்கள் அரைக்கிறப்ப அந்த வாசனை செம்மையாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து வச்சிருங்க. கொர கொரப்பாலாம் பொடிச்சிடாதீங்க, நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நல்ல ஒரு சுத்தமான மிக்சி ஜார், ஈரமே இல்லாத ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த தக்காளி புளி விழுதை சேர்த்து தண்ணியெலாம் ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக தாங்க இருக்கணும், தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தக்காளி தொக்கு, அதாவது தக்காளி ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு மிச்சம் இருக்கிற எண்ணெய் 1/4 கப்பு நெய், நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். மற்ற எந்த எண்ணெயுமே அந்த அளவுக்கு வாசனையாக இருக்காதுங்க. இது நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட்டி பெருங்காயமாக இருந்தால் இந்த சமயம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் பொடி போட்டதுனால இப்போ சேர்க்கலை. ஒரு 3 வரமிளகாயை கிள்ளி போட்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. இதோட ஒரு 20லேருந்து 25 பூண்டு பல்ல முழுசாக சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு மிதமான தீயில இந்த பூண்டு பல் நல்லா வெந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் வதக்கியிருக்கிறேன். அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி இருக்கிறது தெரியும். நல்லா வேகணுங்க. இதில் லைட்டாக நிறமும் மாறி இருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். அதாவது தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. இப்போ அடுப்பு தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த பொடியை லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை நல்லா சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணி ஊற்றி சேர்க்கக்கூடாது. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குனாதான் நல்லா வெந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷம் வதக்கிக்கிட்டு இருந்தேன். நிறம் மாறி லைட்டாக எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கப்பே இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருந்த அந்த ஊறுகாய் பொடி, அதாவது கடுகு வெந்தயத்தோட பொடியை முழுசாவே சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். இது போட்டு நல்லா கலந்துட்டு இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் இது போட்டதுக்கப்புறம் வதக்கக்கூடாது, கசந்து போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியிருந்தேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப சுருள சுருள எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துக்கோங்க. இது போடுறதுனால அந்த புளிப்பு காரம் இதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், இதனால இனிக்காது. இப்போ இந்த சமயம் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். எக்காரணத்துலையும் மூடி போட்டு மூடக்கூடாது. மூடி போட்டு மூடுனீங்க அப்படின்னா மேலே வேர்வைப்பட்டு உங்களுக்கு வீணாக போயிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி திறந்தே வச்சு ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மூடிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஊறுகாய் செஞ்சேன் காலையில், அடுத்த நாள் ஈவினிங் போல் உங்களுக்கு காட்டுறேன். அந்த போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு ஊறுகாய் உங்களுக்கு எந்த மாதிரி ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காகவும் ஆயிருக்கும். அதனால் உங்களுக்கு அதே கன்சிஸ்டன்சியில் நிறுத்திக்க சொன்னேன். இப்போ இதை வந்து நல்ல ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா பீங்கான் பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் எவர் சில்வரில் போட்டு ஸ்டோர் பண்ண வேண்டாம். முக்கியமாக இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாது. இப்போ அடுத்ததாக ஊறுகாய் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். கொஞ்ச நேரம் விடுங்க. அது வரலை அப்படின்னா நல்லா கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு மேலே ஊற்றிக்கோங்க. அப்போ மேலே உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றி வைக்காமல் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வீணாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.